கவிச்சக்கரவர்த்தி கம்பர் இயற்றிய ராமாயணம் கம்பராமாயணம். ஓம் விநாயகர் அகவல். அவர் ஔவையார் அருளியது. சீதக் களப செந்தாமரை பூம் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளந்தலகரிய வேளை வயிறும் பெரும்பார கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குஷபாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீளமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் இரண்ட முப்பொறி நூல் திகழொளி பார்வும் பொற்பதங்கடந்த துரியமை ஞான அற்புதன் ஈன்ற கற்பகக்களிரே முப்பழம் நுகரும் மூடிக வாச வாகனே இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து குருடுவாகிய குவளையந்தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வானா வகைதான் மகித நகருளி கோடாயுதத்தாற் கொடிவினை களைந்தே புகட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதனக்கருளி கருவிகளுடுங் கருவிகளுடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்து கருத்திருள் கடிந்து தளமுறு நான்கு தந்தன கருளி மலமுறு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தாள் ஐம்புலங்கதவியை அடைப்பதுங்காட்டி ஆறாதாரத்தங்கு நிலையும் பேராதிருத்தி பேச்சுரையறுத்து எடைப்பிங்களையின் இழுத்தறிவித்து கடையில் கழுவுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டியதூணின் நான்கெழுபாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய சபை கொண்டலு மந்திர விடுவிட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலா கனலா காலால் எழுப்பங்கள் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த இயக்கமும் குபுல்காயின் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் இரட்டு நிலையும் புடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டு சதுமுகத்தூளமும் சதுமுக சுட்பமும் அன்முகமாக எழுந்தன கருளி பெரிய புலப்படை எனக்கு தரியட்ட நிலையம் தரிசனப்படுத்து கருத்திருள் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இருதனகருளி என்னை அறிவித்தெனக்கருள் புரி செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கி என்றன் சிந்தை தெளிவித்து இல்வெளி இரண்டிற்கொன்றின் கொன்றிடமென்ன அருதரும் ஆனந்த ஆனந்தமழைத்து என் செவியில் அள்ளையில்லா ஆனந்தளித்து கள்ளல் களைந்து அருள் வழிகாட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவங்காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கங்காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கருவிட்டு நின்றே கரும்புள்ளே காட்டி வேடமுனேறு விலங்கு சிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துரன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலைய தந்தனை ஆண்ட வித்தைய விநாயகா விரைகழல் சரணே. விநாயகதுதே பாலும் தெளிதேனும் பாகும் பரு பொதுவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமுனியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஒற்றை மறுப்பும் ஓரிரண்டு கைத்தலமும் வெற்றி புனைந்த விழி மூன்றும் பெற்றதொரு தண்டைக்கால் வாரண வாரணத்தை தன்மனதில் எப்பொழுதும் கொண்டாட்கால் வாரா வாராது கூற்று திருவாக்குஞ் செய்கருமம் கைகூட்டுஞ் செச்சொற் செஞ்சொற் வருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. ஓம் சரஸ்வதி அந்தாதி கம்பர் இயற்றிய சரஸ்வதி அந்தாதி காப்பு.